திமுகவின் தேர்தல் அறிக்கை மற்றும் வேட்பாளர் பட்டியல் வெளியாகி இருக்கிற நிலையில் அது குறித்து தமது கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்காக பத்திரிகையாளர் திரு டி என் ரகு நம்மிடையே இணைகிறார். டி என் ரகு, வணக்கம். இணைப்பில் வந்ததற்கு மிக்க நன்றி.
வணக்கம்.
இப்போ திமுக தேர்தல் அறிக்கையும் வேட்பாளர் பட்டியலும் வெளியாகி இருக்கு. இதுல நாடு முழுவதும் காலை உணவு திட்டம் விரிவாக்கம் செய்யப்படும், கல்வி கடன் தள்ளுபடி செய்யப்படும் உள்ளிட்ட பல்வேறு முக்கிய அம்சங்கள் இடம்பெற்றிருக்கிறத பார்க்க முடியுது. பெண்களுக்குமான அறிவிப்பும் இருக்கு. இது எல்லாருக்குமான தேர்தல் அறிக்கையா இருக்கு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? உங்களுடைய கருத்து என்ன?
திமுக அவங்களுடைய கொள்கையில உறுதியா இருக்காங்க. அவங்க வந்து மத்தியில வந்து காங்கிரஸோட சேர்ந்து கூட்டணியா ஆட்சி அமைச்சா இவங்க கொடுத்திருக்கிற வாக்குறுதிகள்லாம் நிறைவேற்றுவதற்கான வழிவகைகளை பார்க்கலாம். நீங்க இதை பொறுத்த வரைக்கும், வேட்பாளர் பட்டியலை பொறுத்த வரைக்கும் என்னென்ன சர்ப்ரைசஸ்னா, தருமபுரியில திரு செந்தில், டாக்டர் செந்திலுக்கு கொடுக்கல. அவர் ஒரு யங்ஸ்டர் தான், பாரம்பரியமான திமுக குடும்பத்திலேருந்து வந்தவர். அவருக்கு வந்து இந்த முறை கொடுக்கல. அப்புறம் திரு S S Palanimanickam from Thanjavur, எண்பதுகள்லேருந்து தொடர்ந்து தஞ்சாவூர் மக்களவை தொகுதியில் அவர் தான் போட்டி போட்டு இருந்தாரு. பல முறை தோற்றிருக்காரு, ஜெயிச்சிருக்காரு. அவருக்கு கொடுக்கல. அங்க முரசொலி அப்படிங்கிறவங்க நிறுத்தப்பட்டிருக்காங்க. அதே மாதிரி பொன்முடியோடைய மகனுக்கு வந்து கள்ளக்குறிச்சியில அவங்களுக்கு வாய்ப்பு வழங்கப்படலை. அதற்கான காரணம் கூட பிரஸ் கான்ஃபரன்ஸ்ல கேட்டிருக்கலாம், ஆனா வந்து அதை கேட்கல. ஏன் கொடுக்கலன்னு தெரியல. நேரு, கே நேருடைய மகனுக்கு பெரம்பலூர்லேருந்து வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் தான் என்னை பொறுத்த வரைக்கும் முக்கியமான டேக்அவேஸ். அப்புறம் கோயம்புத்தூர்ல மக்கள் நீதி மையத்திலேருந்து வந்த டாக்டர் மகேந்திரனுக்கு கொடுப்பாங்க அப்படின்னு ஒரு பேச்சு இருந்தது, அவருக்கும் வழங்கப்படலை. சில இடங்கள்ல மாற்றமும் செஞ்சிருக்காங்க. அது என்னை பொறுத்த வரைக்கும் நல்ல விஷயம்தான். கொஞ்சம் மாற்றம் தேவை, எல்லாருக்கும் வாய்ப்பு கிடைக்கணும். திமுகல வந்து இளைஞர்களுக்கு வாய்ப்பு கிடைக்கணும், புதியவர்களுக்கு வாய்ப்பு கிடைக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா திமுக ஆரம்பிக்கப்பட்டதுலேருந்து எல்லாருக்கும் எல்லாம் எல்லாருக்கும் வாய்ப்பு கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு கொள்கையை அடிப்படையாக கொண்டது. அடுத்தது நீங்க ஏடிஎம்கேல பாத்தீங்கன்னா ப்ராமினன்ட் ஃபேஸே இல்லை, எல்லாமே எல்லாமே புதுமுகங்களா இருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த தேர்தல் அவங்களுக்கு ரொம்ப முக்கியமானதுங்கிறதுனால கொஞ்சம் ப்ராமினென்ட்டான லீடர்ஸையும் முன்னாள் அமைச்சர்கள், எம்எல்ஏவா இருக்கிறவங்களை கூட நிறுத்தி பார்க்கலாம். ஏன்னா அவங்க இந்த தேர்தலில் ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ணி ஆகணுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் அவங்களுக்கு. அவங்க அந்த முடிவு எடுக்காம எல்லாமே வந்து அறிமுகம் இல்லாத புதுமுகங்களா இறக்கியிருக்காங்க.
ஓகே, பத்து பேருக்கு வாய்ப்பு வழங்கின நிலையில பதினோரு பேருக்கான வாய்ப்பு மறுக்கப்பட்டிருக்கு இந்த தேர்தல்ல. அதே நேரத்துல அதிமுகவோட வேட்பாளர் முதற்கட்ட வேட்பாளர் பட்டியலும் வெளியாகி இருக்கு. இது திமுக அதிமுக ரெண்டையும் கம்பேர் பண்ணி பாக்குறப்போ ஈரோடு, தேனி, கரூர் போன்ற தொகுதிகள்ல ரெண்டு பேரும் நேரடியாக களம் காண்ற மாதிரி இருக்கு. இது களம், இந்த வேட்பாளர் பட்டியல் பிளஸ் தேர்தல் அறிக்கையோடு சேர்த்து களம் யாருக்கு சாதகமானதா இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திமுக கூட்டணி தாங்க ரொம்ப வலுவா இருக்காங்க. அவங்களுக்கு எல்லாமே சாதகமா இருக்கு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பிஜேபி, ஏடிஎம்கே, பிஎம்கே எல்லாரும் ஒன்னா இருந்தாங்க, டிஎம்டிகே எல்லாரும். இப்ப எல்லாருமே உடஞ்சு போயிருக்காங்க. ஸோ அதனால நீங்க வாக்கு சதவீதத்தை பாத்தீங்கன்னா திமுகவுக்கு தான் வெற்றி வாய்ப்பு ரொம்ப பிரகாசமா இருக்கு. அவங்க வந்து முப்பத்தொன்பதுக்கு முப்பத்தொன்பது ஜெயிக்கலைன்னா தான் ஆச்சரியம் அப்படின்னு எனக்கு தோணுது. ரெண்டாயிரத்தி நாலு மாதிரி திரும்பவும் ஸ்வீப் பண்றதுக்கான எல்லா வாய்ப்பும் இருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் ஏடிஎம்கே வந்து இன்னும் கொஞ்சம் வந்து இது இந்த தேர்தலை வந்து அஃப்கோர்ஸ் அவங்க சீரியஸாக தான் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான தேர்தல். தமிழ்நாட்டுடைய எதிர்கால அரசியல் சூழல் எப்படி இருக்குங்கிறத நிர்ணயிக்கிற தேர்தலாக நான் நான் பார்க்குறேன். வந்து இப்போ ஏடிஎம்கே எல்லாருக்குமான கட்சி, பிளவுபாடுகளை ஏற்படுத்தாத கட்சி. அப்படி இருக்கிற போது அவங்க நல்லா பர்ஃபார்ம் பண்ணி ஏடிஎம்கே வெர்சஸ் டிஎம்கே அப்படி இருந்தாலே நல்லது தமிழ்நாட்டுடைய அரசியல் எதிர்காலத்துக்கு நினைக்கிற ஒரு நபர் நான். அதனால வந்து இப்போ பிஜேபி கொஞ்சம் ஏடிஎம்கேவோட பெட்டரான ஒரு கூட்டணி அமைச்சிருக்கிறாங்க. அவங்க அவங்களுக்கு தெரியும் அவங்க அரசியல் எப்படி பண்ணுவாங்கன்னு. ஸோ அதை நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும்.
அதே மாதிரி மாநில முதலமைச்சர்களோடு ஆலோசித்து ஆளுநர் அப்படிங்கிறவர் நியமிக்கப்படுறாரு அப்படிங்கிற வாக்குறுதியும் வழங்கப்பட்டிருக்கு. அதாவது ஆளுநரின் அதிகாரம் இதன் மூலமாக குறைக்கப்படும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். இப்போ பிரதமர் மோடி உள்பட பாஜகவினர் தொடர்ந்து திமுகவையும் சரி இந்தியா கூட்டணியை சேர்ந்தவங்களையும் குறை சொல்லிட்டு வந்தா வந்தாங்க. அந்த குறைகளுக்கெல்லாம் பதில் சொல்ற வகையில இந்த மேனிஃபெஸ்டோ இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
ஆளுநர் பதவியே வேண்டாங்க, தேவையில்லை. அது அது வந்து அது வந்து மிஸ்யூஸ் செய்யப்படும் பதவி. ஏன் காங்கிரஸ் காலத்திலேயே வந்து அதை நிறைய பேர் மிஸ்யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து அது ரொம்ப எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு போயிடுச்சு. வந்து பிஜேபிக்கு ஆப்போனன்ஸாக இருக்கிற கட்சிகள் ஆட்சி நடத்தும் எல்லா மாநிலங்களையும் ஆளுநர்கள் தங்களுடைய அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செஞ்சுட்டு இருக்காங்க. அதனால நீங்க அந்த பதவியே வேணாம்னு சொல்றது இன்னும் பெட்டர் எனக்கு தோணுது.
ஓகே, வேட்பாளர்கள் பட்டியல் பற்றியும் தேர்தல் அறிக்கை பற்றியும் உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீங்க. நிறைய சர்ப்ரைசிங்கான எலிமெண்ட்ஸ் வேட்பாளர்கள் பட்டியல் இருக்குன்னு சொன்னீங்க. உங்களுடைய கருத்துக்களுக்கு மிக்க நன்றி திரு டி என் ரகு.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.